எது சுகம் சுகம் அது.
அவள் மேனியின் மோதலை மோகத்துடன் எதிர்கொண்டாள் காமமும் கண்களை மூடும், மோகமும் தாகமும் கண்ணசைவில், ஏக்கமும் ஏற்றமும் மூச்சில், கைகளும் கால்களும் பின்னலில், உச்சமும் எச்சமும் இதழ்களில், சத்தமும் மொத்தமும் செவிதலில், பாரமும் பரவசமும் மேனியில், உச்சி முகர்ந்து உயிர் கொடுக்க முன்வந்து சத்தமில்லா முத்தத்தினால் நாணத்தை சூடேற்றி மேனியில் மெதுவாக விளையாடி சொர்க்கத்தை மடியிலே கண்டு உன் இதழ்களை உண்டு பெருமூச்சு காற்றின் சத்தம் தொடராதா என்று நினைத்த எனக்கு ஐயோ, விடியல் என்பது வினையாகிவிட்டது. தொடராத இரவுகளும் தொட்டுவிட நினைக்கும் நினைவுகளும் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நாளும் அவளின் அரவணைப்பில்.